தாஜ்மஹால் செட்டு போடும் பொழுதும் ஈஃபில் டவர் போடும் பொழுதும் ஏன் வந்து எடுத்துக்கிறான்னாக்கா, அது உலக புகழ் பெற்றது, உலக அதிசயங்கள்ல ஒன்றாக பார்க்கப்படுகிறது. 7 அதிசயங்கள்ல இது ரெண்டுமே வந்து இடம்பெற்றிருக்கு.
இருக்கு.
அப்போ உலகம் தெரிந்த ஒரு முகமாக விஜய் இருக்கும் பொழுதுனால தான் அவர் கூட வந்து நின்று போட்டோ எடுத்துக்கிறான். எவனாவது அறிவாலயத்துக்கு வாசல் நின்று போட்டோ எடுத்து நீங்க பாத்தீங்களா? இங்க செட்டை கூட வந்து போட்டோ எடுத்துட்டு போறாங்க. அறிவாலயத்துல இருந்து ஒருத்தனும் எடுக்கல. ஏன்னா அவனுக்கு தெரியும் அறிவாலயன் பேரே முதல்ல தப்புன்றது அவனுக்கு தெரியும். உன்னை இந்த நாட்டை விட்டு வெளியில போனா இல்லை இந்த ஸ்டேட்டை விட்டு வெளியில போனால் உன்னை யாருக்குமே யாருன்னு தெரியாது. விஜய் அவர்களை எந்த ஸ்டேட்டுக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் அவருக்கு எல்லாருக்கும் தெரியும். எல்லாம் தெரிந்த பிறகும் அவர் நிம்மதியாக அமைதியாக உட்காந்துருக்காரு. ரெண்டே விஷயம் தான் சார். நீங்கள் அவ்வளோ பெரிய பொருட்செலவு செலவு பண்ணி அவ்வளோ பணம் செலவு பண்ணி அறிவு திருவிழான்னு ஒன்று நடத்தி அதுக்கு வந்து 1000 பேரை கூப்பிட்டு வந்து பேசுனீங்க, பயங்கரமாக படம் காட்டிகிட்டு இருந்தீங்க. ஒரே ஸ்டேட்மெண்ட், வாயை திறந்து கூட பேசலை. ஒரே ஒரு அறிக்கையில் உன்னை மொத்தமாக முடிச்சு விட்டாரு. இப்போ அந்த அறிக்கையை பற்றி எல்லா வேலையும் உட்காந்து கதறிட்டு கிடக்குற. அப்போ ஊர் கூடி முளைப்பாரி எடுக்கும், இவங்க ஊர் கூடி ஒப்பாரி எடுக்கிறாங்க. தெரியுதா இல்லையா உங்களுக்கு? இந்த ரெண்டு பேருக்கு இருக்க டிஃபரன்ஸ். நீ என்ன பெரிய அப்படியே அறிவு களஞ்சியம் நீங்கள்
இந்த திமுக ஆட்சியில் மட்டும் பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட 6999 சிறார்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. அதாவது சுமார் 7000 சிறுமிகள் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளன. இந்த தகவல் சமூக நலன் மற்றும் பெண்கள் அதிகாரமளித்தல் துறை வெளியிட்ட டேட்டாவின் மூலமே வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இத்தனை குற்றங்கள் அரங்கேறிய போதும் அவர்களுக்கு இழப்பீடு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. நாளுக்கு நாள் நிலைமை இப்படி மோசமடைந்து வரும் சூழலில் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் அரசியல் கட்சிகளே தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை என்பதை வெளிப்படையாக பேசத் தொடங்கிவிட்டன. தங்கள் குடும்ப நலனில் அதிக கவனம் செலுத்தும் முதல்வர் ஸ்டாலின் ஓரளவு தமிழ்நாடு நலம் பெற உழைத்தாலே போதும், பெருமளவில் குற்றங்கள் குறையும்.
வாடகைக்கு சில பேர் எடுக்கிற மாதிரி எடுத்து உட்கார வச்சுட்டு பயங்கரமாக விஜய் அவர்களுக்கு எதிராக பேசுகிறாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். நீ ஆலமரம்ன்ற, நாங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், நாங்கள் அட்டகத்தி இல்லைன்னு சொல்கிற, கரெக்டாக? நாங்கள் அட்டை கிடையாது, நாங்கள் வந்து பெரிய மரம்ன்ற. ஆனால் அடியில் ஃபவுண்டேஷன் புழுத்து போய் கிடக்கு. இப்போ மேலே தான் பார்க்கறதுக்கு செழிப்பாக இருக்க மாதிரி இருக்குது. நீ சரியான ஆலமரம்னா ஆலமரம் என்பது தனியாக தான் நிற்கும். உன்னை பாதுகாக்கிறதுக்கு எதுக்கு வந்து உனக்கு வந்து காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், விடுதலை சிறுத்தை, தமுமுக, இந்தியன் யூனியன் முஸ்லீம், திக, வைகோ, வேல்முருகன், இப்போ அண்ணன் கமலஹாசன், 10 கட்சி உனக்கு தேவைப்படுது உன்னை நீ பாதுகாத்துக் கொள்வதற்கு. ஆனால்
இந்த 10 கட்சிக்கு திமுக தானே தேவைப்படுது, இல்ல திமுகவுக்கு இந்த 10 கட்சி தேவைப்படுதா?
திமுக தான் தேவைப்படுது. கௌரவம் கௌரவம் ஊருக்குள்ள சுத்திட்டு இருந்தியே, ஒத்த மனுஷன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அந்த பாப்பா ஸ்டேட்மெண்ட் கவனிச்சிங்களா? என்ன உனக்கு புது ஐட்டம் மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் சேர்ந்து அடிச்சிருக்காங்கன்ற மாதிரி அடிச்சிருக்காப்புல. அந்த வரிகள் நீங்க கவனிங்களேன். உடனே அதுக்கு வந்து பாப்பா பாப்பான்னு வச்சுட்டு இப்போ திமுக எல்லாமே வந்து ரியாக்ட் பண்றாங்களாமா. ஏய் நீ பாப்பாவா மாறினா நான் வேலை செஞ்சேன்னு முதல் கொண்டு சொல்லிடுவோம்.
RETROLUXE நேயர்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
திமுகவின் அறிவு திருவிழா 70 சிரிக்கக்கூடாது.
இல்லை சார், நம்மக்கிட்ட எது இல்லையோ அதை தான் தேடுவோம்.
திமுகவின் அறிவு திருவிழா 75 அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி கிட்டத்தட்ட அந்த கட்சி தொடங்கி 75 ஆண்டுகள் ஆன காரணத்தினால நடத்தப்பட்ட ஒரு விழா. அந்த விழால வந்து எல்லாரும் பேசினாங்க. முதலமைச்சர் அவர்கள் வந்து எந்த கொம்பனாலும் திமுகவை தொட முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அடுத்து udhayanidhi stalin அவர்கள் சொல்லும்போது அடிப்படையே இல்லாமலாம் கட்சி தொடங்குறாங்க, செட்டு போடுறாங்க, எக்ஸிபிஷன் மாதிரி அந்த செட்டு வந்து பிரிக்கும் போது அது அட்டை மாதிரி போயிடும், மக்கள் வந்து பார்க்கறதுக்காக வருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு. அதற்கு பதிலடி தரும் விதமாக நேற்றைய தினம் வந்து விஜய் அவர்கள் ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தார். இந்த அறிக்கையில கூட திமுகன்னு அவர் மென்ஷன் பண்ணவே இல்லை. ஆனா அது முழுக்க அது திமுகவை சாடிதான் அது வந்து சொல்லியிருந்தார். குறிப்பா பவள விழா பாப்பா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பாட்டு, பாரதியார் பாட்டை வந்து அது மாதிரி பண்ணி அது மாதிரி ஒன்று ரெடி பண்ணி போட்டிருந்தாங்க. எப்படி பாக்குறீங்க இப்போ இது? ஏன்னா இப்போ உதயநிதி வெர்சஸ் விஜய் அப்படின்ற ஒரு இடத்துக்கு நகர்ந்திருக்கிறதா அதை பாக்குறீங்களா இல்லையா?
ஸ்டாலினோட நிலைப்பாடு எரியுதுடி மாலா ஃபேனை போடு, நம்மளோட நிலைப்பாடு எரியுதுடி மாலா ஃபோனை போடு துபாய்க்கு.
போன கூட துபாய்க்கா?
எரியுது மாலா ஃபேனை போடு, எரியுது மாலா ஃபோனை போடு அப்படின்னு தான் போயிட்டு இருக்காங்க. இதில் புத்தக திருவிழா போனீங்கன்னா எவ்வளோ என்ன இருக்கும்?
புத்தகங்கள் தான் இருக்கும்,
பிரியாணி திருவிழா, பிளென்டி ஆஃப் பிரியாணிஸ் பார்க்கலாம்.
பிரியாணி தான் இருக்கும்,
அறிவு திருவிழாவில் எங்கேயாவது அறிவு பார்த்தீங்களா? இல்லை அறிவா யாராவது செயல்பட்டதாவது பார்த்தீங்களா? சொல்லுங்கள். பேர் வைக்கிறாங்க பாருங்க, அறிவு திருவிழா. சரி, நம்ம இதில் குறிப்பாக உதயநிதி அவர்கள் பேசினதை டீகோட் பண்ணணும். ஏன்னா தாஜ்மஹால் பல வருஷத்துக்கு ஒரு முறை இங்கே தீவுத்திடலில் தாஜ்மஹால் செட்டு போடுறாங்க, ஈஃபில் டவரை போடுறாங்க. மக்கள் வந்து தாஜ்மஹாலே இங்கே வந்துருச்சுன்னு நினச்சிட்டு வந்து கூட்டம் கூட்டமாக நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்களாம். கடைசியில் பார்த்தீங்கன்னா தட்டினா விழுந்துடும் அட்டை.
அட்டை விழுந்துரும்.
இந்த நொட்டை மட்டும் பேசுறிய, முதல்ல ஒரு விஷயம் தெரியணும், தாஜ்மஹால் இங்கே போட்டிருக்கிறது செட்டு தானே, உனக்கு தெரியுமா தெரியாதா சார்?
நல்லா தெரியும்.
எல்லா பேரும் முட்டா பேலா? எல்லாருக்கும் தெரியும் அது செட்டு தான். இப்போ நேற்று பேஞ்ச மழையில் திடீர்னு ஒரு காலம் முளைச்சி திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அது மன்னர்னு வாங்கி மாமன்னர்னு வாங்கி அப்புறம் அடுத்தடுத்ததுக்கு போயிடும். அப்படி தாஜ்மஹால் மழை பெஞ்சா இங்கே நம்ம வீட்டில் முளைக்குமா? நம்ம ஊரில் முளைக்குமா சார்? அப்போ அது அட்டை தான் தெரியுது. ஏன் வந்து எடுத்துக்கிறான்? தாஜ்மஹால் செட்டு போடும் பொழுதும் ஈஃபில் டவர் போடும் பொழுதும் ஏன் வந்து எடுத்துக்கிறான்னாக்கா அது உலக புகழ் பெற்றது, உலக அதிசயங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. 7 அதிசயங்களில் இது ரெண்டுமே வந்து இடம்பெற்றிருக்கு.
இருக்கு.
அப்போது உலகம் தெரிந்த ஒரு முகமாக விஜய் இருக்கும் போதுனால தான் அவர் கூட வந்து இன்னும் ஃபோட்டோ எடுத்துக்கிறான். எவனாவது அறிவாலயத்துக்கு வாசல் நின்று ஃபோட்டோ எடுத்து நீங்கள் பார்த்தீங்களா? இங்கே செட்டை கூட வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு போறாங்க. அறிவாலயத்திலிருந்து ஒருத்தனும் எடுக்கல. ஏன்னா அவனுக்கு தெரியும் அறிவாலயன் பேரே முதல்ல தப்புன்றது அவனுக்கு தெரியும், அட்டக்கதி தான் உள்ள இருக்குன்னு அவனுக்கு தெரியும். நான் என்ன கேட்குறேன் உதயநிதி அவர்களே, இந்த ஸ்டேட்டை தாண்டி போனால் அவனுக்கு யாருக்கா தெரியுமா?
தெரியுமே. உத்தரப்பிரதேசத்துலாம் தெரியும். உத்தரப்பிரதேசத்துல அந்த அவரு அந்த
அது ஊப்பினதால தெரியும் சார், இவங்களாம் ஒன்று தானே.
இதுவா நான் சொல்ற ஊபி வேற, நீங்க சொல்ற ஊபி வேற
சரிங்களா? ஆனா நான் என்ன கேட்குறேன்,
சார். அவர் அந்த சனாதனம் பத்தி எல்லாம் பேசி பயங்கர ஃபேமஸ் சார் அங்க அந்த பக்கம்.
இந்த மூத்திரம் போகிற இடத்துல ஃபுல்லாக ஃபோட்டோ ஒட்டி வச்சாங்க, இந்த பாத்ரூம்க்கு வெளியில் மேட்டில், அதானே அது நடந்துச்சா இல்லையா?
ஃபேமஸா இல்லையா?
ஓஹோ, உங்களுக்கு எப்படி ஃபேமஸ் ஆனாலும் பரவாயில்ல, ஜிபி முத்து மாதிரி, வாட்டர்மெலன் ஸ்டார் மாதிரி.
அவருக்கு தெரியல. அவர் ஒரு கருத்தை பேசி தானே அங்க வந்து ஃபேமஸ் ஆகுறாரு. அரசியல் கருத்தை பேசி தானே அங்க வந்து ஃபேமஸ் ஆகுறாரு.
சரி, ஓகே. வெளிநாட்டுக்கு போனால் வாய்ப்பு இல்லை. விஜய் எந்த நாட்டுக்கு போனாலும் தெரியும். இப்போ சொல்லு, யார் அட்டை கத்தி? ஒரிஜினல் கத்தியா? டேய், இங்கே கத்தியும் வருதான், துப்பாக்கியும் வருதான். நீ நேற்று முளைச்ச மழையில் பெஞ்ச என்ன சொல்கிறது, முளைச்ச காளான் மாதிரி வந்துக்கிட்டு ஆள் ஆளுக்கு அறிவு திருவிழான்னு ஒன்று எடுக்கிறீங்க. அதுவே ஃபஸ்ட்டு தப்பு. ரெண்டாவது, இந்த மாதிரி ஒரு கதை சொல்லி பழகிருக்கீங்க, அது பொருத்தம் இல்லாத கதையாக சொல்கிற, அதுவும் தப்பு. இதில் புதுசாக ஒருத்தர் உள்ளே புகுந்து பழனி அப்படின்னா கருப்பையாவா ஏதாவது ஒரு பேர் ஒன்று இருக்குமே.
கருப்பழனியப்பன்.
ஏன் அவருக்கு கரு பழனியப்பன் பேர்?
அவங்க அப்பா பேர் ஏதாவது இருக்கும், அதோட இது வந்து கருன்னு வச்சு.
ஓ, அதான் வேற எதுவும் கருநாள பழனியப்பன் இல்லைல்ல?
இல்லை வேண்டாம், இல்லை கரு டாட் பழனியப்பன் அவர் பேரு.
எனக்கு தெரியல சார், கேட்டுட்டேன் சார், எனக்கு தெரியாதனால கேட்டேன் சார்.
கரு பழனியப்பன், கரு பழனியப்பன் அவர் பேரு.
ம், சரி, ஓகே. அவர் என்ன சொன்னார் பார்த்தீங்களா?
நிறைய சொன்னாரு. உங்களுக்கு என்ன வேணும்?
இல்லை, விஜய் அவர்கள் குறித்து என்ன சொன்னார் பார்த்தீங்களா?
சொன்னார். ஆமா, என்ன சொன்னாரு?
ம், இலக்கியம், இலக்கணம் இதெல்லாம் பேசியிருந்தாரு.
அவர்கிட்ட கொடுத்து 2 புத்தகங்கள் பேரை கொடுத்து கேட்டா தெரிஞ்சிருமா, ஐம்பெருங்காப்பியங்கள் எது அப்படின்னு கேட்டா தெரிஞ்சிருமா அப்படின்ற மாதிரி சம்திங் சொன்னார் விஜய் அவர்கள்ட்ட.
யார்கிட்ட? விஜய்கிட்ட. ரெண்டு ஸ்டேட்மெண்ட் அவர் சொன்னார். ஒன்று, Udhayanidhi is most dangerous than ஸ்டாலின்னு சொல்லி எல்லாரும் பார்க்குறாங்க. Yes of course, yes of course, is most dangerous.
எதுல
இப்போ சொல்கிறேன்,
ஒரு டேஞ்சர் தான், எதுலன்னு சொல்லல.
அதை சொல்கிறேன். அதாவது விஜய்கிட்ட வந்து ரெண்டு தமிழ் இலக்கிய நூல்களை பற்றி கேட்டால் தெரியுமா? உதயநிதிக்கு தெரியுமா?
Why not, why not?
ஸ்டாலினுக்கு தெரியுமா?
தெரியும்.
ஸ்டாலினுக்கு அப்புறம் வருவோம், உதயநிதிக்கு வருவோம். உங்களுக்கு வந்து எதுகை மோனம் என்னன்னு தெரியுமா? வல்லினம், மெல்லினம், இடையினம்னா தெரியும்ல? மெல்லினம் இடையினம்னா உங்களுக்கு தெரியும்ல?
மெல்லினமே மெல்லினமே தெரியும்.
அது மெல்லினம் இடையினம்னா உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும் சார், எல்லாருக்கும் தெரியும் சார். தமிழ் படிச்ச எல்லாருக்கும் தெரியும் சார்.
சரி, மெல்லினம் இடையினம் வல்லினம் இருக்கிறது நமக்கு தெரியும், அது இலக்கியம்.
மெல்லினம் இடையினம் எல்லாரும் தெரியும்.
உங்களுக்கு என்ன மெல்லினம் இடையினம்னா இவங்களுக்கு என்னன்னு தெரியும்?
ஏன் என்ன தெரியும்?
கலைஞர் கூட ஒரு முறை சொல்லியிருக்காரு, மார்வாடி பெண்களை வச்சு பாட்டு எடுக்க சொன்னா மார்வாடிய பெண்களை வச்சு பாட்டு எடுத்திருக்க அப்படின்னு சொன்னாராம். மெல்லினம் சுந்தரராஜன் டைரக்டர்.
யார் சொன்னது? ஆமா, ஒரு மேடையில சொல்லியிருப்பாரு.
எஸ் எஸ் இருக்கு. வல்லினம் மெல்லினம் இடையினம். சரி, கலைஞர் போல வந்து கலைஞர் நிறைய எழுதக்கூடிய ஆற்றல் நிறைந்தவர் தானே. பாடல்களோ கவிதைகளோ வசனங்களோ, குறிப்பாக அவர் கவிதைகள்லாம் நிறைய எழுதுவார், ஹைக்கூ கவிதைகள்லாம் அதிகமாக எழுதுவார். அதே போல் வந்து ஸ்டாலின் அவர்கள் ஏதாவது ஒரு கவிதை எழுதியிருக்காரா இது வரைக்கும்?
கவிதைன்னு எழுதுனது இல்லை.
ஏன் நான் பார்த்தேன் ஒரு கவிதை, ஆகக ஆக ஆகக ஆக ஆக.
என்னது? ஆக
அது அவர் எழுதி அவர் பேசி ஒரு கவிதையை பார்த்தேன். இவர் சின்னவர் மன்னவர் ராஜேந்திர சோழனாமே, ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன்.
இல்ல, இவர் ஸ்டாலின் கூட ஓரளவுக்கு அந்த தமிழ்லாம் இது பண்ணுவாரு.
ஓகே, சின்னவருக்கு வாங்க.
அன்பே அமுதே ஆருயிரே அந்த மாதிரி.
இன்பமே தென்றலே, அதெல்லாம் பழைய ஞாபகம்
அதெல்லாம் ஒரு காலம்.
காலம். இப்ப நீங்க விஜய்கிட்ட கேக்குறீங்களே, உதயநிதிக்கு தெரியுமா தமிழ் புலமை?
ஏன் சார் எதுக்கு எப்போ பார்த்தாலும் விஜய் கிட்ட ஒரு கேள்வி கேட்டா விஜயை பார்த்து ஒரு உடனே உதயநிதி தெரியுமான்னா என்ன அர்த்தம்?
தமிழ் புலமை பெற்றவரா?
அது எனக்கு புரியல.
நீங்க அதை தானே கேட்டீங்க, விஜய்க்கு தெரியுமான்னு கேட்குறேன், நீ உதயநிதிக்கு வக்காலத்து வாங்கி. அப்போ உதயநிதி அவர்களுக்கு கவிதை எழுத தெரியுமா? இலக்கியம் தெரியுமா? ஐம்பெரும் காப்பியங்கள் என்னன்னு தெரியுமா? சீவக சிந்தாமணி மணிமேகலைன்னு சொல்லி இது கிழிச்சிருவாரா பேசி? நான் கேட்குறேன் சார், ஒரு சின்ன கவிதை அது கூட உங்களுக்கு தெரியல. இப்போ நான் கூட எழுதிடுவேன். இப்போ மழை காலமாக இருந்துச்சுல்ல, இந்த மழையை பற்றி ஒரு கவிதை எழுதணும்னு தோணுச்சு, எழுதுனேன். ஆரம்பத்தில் கேட்க ஒரு மாதிரி உங்களுக்கு இருக்கும், அதுக்கப்புறம் நீங்கள் புரிஞ்சுக்கங்க,
ஒரு மாதிரி இருக்குமா?
ரொமான்டிக்காக இருக்க மாதிரி தெரியும்.
ரொமான்டிக்கா? சரி சரி,
வேற எதுவும் கிடையாது. மழையை பற்றி நான்
நான் வேணா கால் இப்படி ஒரு மாதிரி போட்டுக்கவா? ரொமான்டிக்கா இருக்கணும் வேணாமா? சரி ரைட்டு, சொல்லுங்க.
அது சரி, மழையை பற்றி நான் எழுதின கவிதை. முதல் துளியில் முத்தச் சத்தமும் மூன்றாம் துளியில் முனங்கல் சத்தமும் எழுந்தன, இரண்டாம் துளியை ஈரப்படுத்தியமையால். முதல் துளியில் முத்தச் சத்தமும் மூன்றாம் துளியில் முனங்கல் சத்தமும் எழுந்தன, இரண்டாம் துளியை ஈரப்படுத்தியமையால். இந்த முத்தச் சத்தமும் முனங்கல் சத்தமும் எண்ணிலிருந்து வந்தவை அல்ல, இது விண்ணிலிருந்து வந்தவை. இது மண் மீது மலை கொண்ட காதலின் கதை. ஸோ முதல் துளி முத்தச் சத்தம் என்பது அந்த விழுகக்கூடிய பூமியில் விழுகக்கூடிய தண்ணியில் விழுகக்கூடிய அந்த சத்தமும், முனங்கல் சத்தம் இடி. ஸோ இது நம்ம ஒரு மலையை பற்றி எழுதிட்டோம். எங்கள் டக்குன்னு ஒரு ஹைக்கு கவி நம்மளாம் இப்போ ஒரு எதோ ஒரு பொருளை பார்த்து கேமிச்சா
எண்ணிலிருந்து ஏதோ சொன்னீங்களே, என்னது அது? எண்ணிலிருந்து.
எண்ணிலிருந்து வந்தவை அல்ல, விண்ணிலிருந்து.
எண்ணில் இருந்தா? ஓகே ஓகே, நீங்க அந்த ஞாபகத்துல எண்ணில் இருந்துன்னு சொல்லிக்கிட்டோம் வந்தேன்.
புரியுதுங்களா?
ஓகே.
ஸோ இப்போ உதயநிதி அவர்கள் வந்து கவிதையை சொல்லி கேட்டாங்க, எழுதி சொல்லிடுவாராமா எழுதி ரவுடி டைம்.
ஏன் சார் அது ஒரு இதுவா சார்? அது கவிதை எழுதுனாதான்
தமிழை பற்றி உங்களுக்கு புலமை இருக்கிறது, உங்களுக்கு ஆற்றல் இருக்கிறது, தமிழுக்காக உயிரை கொடுப்போம், அதை கொடுப்போம், இதை கொடுப்போம்னு பேசுறீங்களே, தமிழை பற்றின சரி கலைஞர் எழுதின ரெண்டு அடுக்குமொழி வசந்தியாவது பேச முடியுமா? நான் ஸ்டாப்பை குளறாமல் பேசிடுவீங்களா? நீங்கள் என்ன வக்காலத்து அவருக்கு? உங்களுக்கு தெரியும்னா உங்களுக்கு தெரியும்னு நிப்பாட்டிக்கணும். யார்? மிஸ்டர் கரு.
பழனியப்பன்
அந்த அந்த கரு வந்து உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் நிப்பாட்டிக்கணும். நீங்கள் விஜய்க்கு தெரியுமா, விஜய்க்கு அது தெரியுமா, அது எதுக்குடா உங்கள்கிட்ட வந்து ப்ரூவ் பண்ணோம் அப்படின்னு கேட்பாங்கல்ல. நான் அப்படி கேட்க மாட்டேன். ஸோ அவருக்கு என்ன தெரியும், இவருக்கு என்ன தெரியும்னு ஒவ்வொருத்தருக்கும் போட்டி வச்சு புலமை வச்சு அப்போ அறிவு சார்ந்து அறம் சார்ந்து தேர்ச்சி பெற்ற நபர் தான் இங்கே நாட்டை ஆளணும்னு கொண்டு வந்தால் சாத்தியமாக நீங்களாம் வர்றது கேட்குறேன். வாய்ப்பு இல்லைல்ல.
கலைஞரோட முடிஞ்சிருக்கும்.
அது வந்து டாக்டிஸ் அரசியல். அவர் பண்ணது வந்து பாதி இப்படி பாதி அப்படி. இவர்கள் என்ன மாதிரி அரசியல்? நான் கேட்பது ஒன்றே ஒன்று தான். உன்னை இந்த நாட்டை விட்டு வெளியில் போனால், இல்லை இந்த ஸ்டேட்டை விட்டு வெளியில் போனால் உன்னை யாருக்குமே யாருன்னு தெரியாது. விஜய் அவர்களை எந்த ஸ்டேட்டுக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் அவருக்கு எல்லாருக்கும் தெரியும். எல்லாம் தெரிந்த பிறகும் அவர் நிம்மதியாக அமைதியாக உட்காந்துருக்காரு. ரெண்டே விஷயம் தான் சார். நீங்கள் அவ்வளோ பெரிய பொருட்செலவு செலவு பண்ணி, அவ்வளோ பணம் செலவு பண்ணி அறிவு திருவிழான்னு ஒன்று நடத்தி அதுக்கு வந்து 1000 பேரை கூப்பிட்டு வந்து பேசுனீங்க, பயங்கரமாக படம் காட்டிகிட்டு இருந்தீங்க. ஒரே ஸ்டேட்மெண்ட், வாயை திறந்து கூட பேசலை. ஒரே ஒரு அறிக்கையில் உன்னை மொத்தமாக முடிச்சு விட்டார். இப்போ அந்த அறிக்கையை பற்றி எல்லா பயிலும் உட்காந்து கதறிட்டு கிடக்குற. அப்போ ஊர் கூடி முளைப்பாரி எடுக்கும், இவங்க ஊர் கூடி ஒப்பாரி எடுக்கிறாங்க. தெரியுதா இல்லையா உங்களுக்கு? இந்த ரெண்டு பேருக்கு இருக்க டிஃபரன்ஸ். நீ என்ன பெரிய அப்படியே அறிவு களஞ்சியம் நீங்கள்? நான் கேட்குறேன், அவர் உளர்னதெல்லாம் வச்சு ஒரு புக்காக போட்டாக்கா அடேங்க அப்பா. இப்போ கூட சார் ஒரு இஸ்லாமிய சகோதரர் வீட்டு பிள்ளைக்கு பேர் வைக்க சொன்னா கருணாநிதி வச்சு விடுறாரு. அந்த வீடியோ பயங்கர வைரல்.
கருணாநிதி மினிஸ்டர்
அந்த புள்ள கேட்குது, அவங்க இஸ்லாமியர்னு சொல்லிட்டு அவங்க அந்த இஸ்லாமியருடைய பேரை சொல்கிறாங்க, அவருடைய பிள்ளை அப்படின்னு சொல்லும். அப்படியா கருணாநிதினு பேர் வச்சுங்க,
ஏன் வச்சா இஸ்லாமியத்துல ஒரு கருணாநிதியின் பேர் வந்துட்டு போட்டுமே,
அவன் நல்லவனா இருந்துட்டு போட்டுமே.
என்ன என்ன தப்புன்னு?
என்ன சரி உங்கள் குடும்பத்தில் சரி நான் கேட்குறேன், உங்கள் குடும்பத்தில் ஏன் இன்னும் கருணாநிதி யாருக்கும் பேர் வைக்கல?
ஒருத்தர் தான் இருக்கணும் அந்த குடும்பத்துல, கருணாநிதினு ஒருத்தர் தான் இருக்கணும். வரிசையெல்லாம் இருக்கு.
ஒருத்தர் இருக்கிறதா? அது ஒருத்தர் உருவாக்குனது எவ்வளவு பெரிய குடும்பம்னு உங்களுக்கு தெரியும்.
அதே நிதி எல்லாத்துக்கும் வருதா?
கருணாநிதி
உதயநிதி, இன்பநிதி, ஸ்டாலினுக்கு வந்து வேற.
ஸ்டாலினுக்கு வரல, எதுவுமே வராதா?
ஸ்டாலினுக்கு வந்து அவர் வந்து அந்த ஸ்டாலினோட பேரை வைக்கணும்னு, அந்த தலைவரோட பேரை வைக்கணும்னு வச்சுட்டாரு.
பேரை மாத்துங்க, கெசட்ல மாத்திக்கலாமா?
ஏன் வைக்கணும்?
ஏன் தமிழ் பேரை வைக்க சொல்றீங்களா? மாத்துங்க.
புரட்சியாளர் சார், அதனால ஒரு பேரை வச்சிருக்காரு சார்.
புரட்சி பண்றாரா? அவர் பண்ண புரட்சியை பத்தி இப்போ ஒரு செய்தியை வந்திருக்கு பாருங்களேன். அவர் ஆட்சியை பத்தின புரட்சி கேளுங்க.
தமிழ்நாடு அதிகரித்துள்ள போதை கலாச்சாரம் தலைகுனிந்தது. தமிழ்நாடு அதிகரித்துள்ள போதை கலாச்சாரம், குற்றவாளியாக மாறிய காவல்துறை, போதையில் தறிக்கெட்டாடும் இளைஞர்கள், பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத நிலை என தமிழ்நாட்டில் வாழ்வதே பெரும் போராட்டம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கும் இதற்கெல்லாம் ஒற்றை காரணமாக ஆளும் திமுக அரசு திகழ்கிறது. அண்ணா அறிவாலயத்திற்கு பின்னால் போதை குடோன், டிஜிபி அலுவலகம் எதிரே பெண்ணின் போன் பறிப்பு, விசாரணை என்ற பெயரில் அப்பாவியை கொலை செய்த போலீஸ், முதல்வர் திருச்சிக்கு சென்ற போது போலீஸ் குடியிருப்பில் நடந்த பயங்கர கொலை, போலீஸை தாக்கிய இளைஞர்கள், விஷ சாராயம் குடித்த 60க்கும் மேற்பட்டோர் பலி, சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த போலீஸ் என நீண்டு கொண்டே செல்லும் இந்த லிஸ்டை முடிக்க ஒரு முழு மாதமே போதாது. இரும்பு கரம் கொண்டு சட்ட ஒழுங்கை பாதுகாப்பேன் என சொல்லும் முதல்வர் மு.க. ஸ்டாலினுடைய அந்த இரும்பு கரம் எங்கே உள்ளது என்பதுதான் இப்போது வரை யாருக்கும் தெரியவில்லை. இப்போது வரை டிஜிபியை நியமிப்பதில் என்னதான் பிரச்சனை இந்த மக்கள் விரோத அரசுக்கு என்பதும் தெரியவில்லை. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தீவிரம் எடுத்துள்ள இந்த சூழலிலும் பொறுப்பு டிஜிபியின் கீழ்தான் எல்லாமே இயங்கும் நிலை இருந்து வருகிறது. போதாததற்கு முதல்வர் மு.க. ஸ்டாலினே போலீஸ் மந்திரியாகவும் உள்ளார். இதிலே நாம் தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ள முடியும் ஏன் காவல்துறை இவ்வளவு இக்கட்டான நிலையில் உள்ளது என்பதை. இவை எல்லாவற்றையும் விட சமீபத்தில் ஒரு டேட்டாவின் மூலம் தமிழ்நாட்டில் இந்த திமுக ஆட்சியில் மட்டும் பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட 6999 சிறார்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. அதாவது சுமார் 7000 சிறுமிகள் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளன. இந்த தகவல் சமூக நலன் மற்றும் பெண்கள் அதிகாரம் அளித்தல் துறை வெளியிட்ட டேட்டாவின் மூலமே வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இத்தனை குற்றங்கள் அரங்கேறிய போதும் அவர்களுக்கு இழப்பீடு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. நாளுக்கு நாள் நிலைமை இப்படி மோசமடைந்து வரும் சூழலில் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் அரசியல் கட்சிகளை தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை என்பதை வெளிப்படையாக பேசத் தொடங்கிவிட்டனர். தங்கள் குடும்ப நலனில் அதிக கவனம் செலுத்தும் முதல்வர் ஸ்டாலின் ஓரளவு தமிழ்நாடு நலம் பெற உழைத்தாலே போதும், பெருமளவில் குற்றங்கள் குறையும்,
மைனர் பிள்ளைகள் 7000 பிள்ளைகள் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்கன்றது ஒரு தகவல். இவர் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேங்கிறாரு. போதையின் பக்கம் போகாதீங்கன்னு இவர் வீடியோ போடுவார். டாஸ்மார்க்கில் அதிகமாக சரக்கு விற்பதற்கு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ இது நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க சார். ஒருத்தன் ஒரு கேவலமான ஒரு வேலையை அவன் செய்கிறான பொழுது அதை தடுக்கிறது தான் ஒரு ஆட்சி. இந்த பக்கம் நீ வந்து போதையை போகாத, போதை பக்கம் போகாத, அரசாங்கமே டாஸ்மார்க் இந்த பக்கம் வச்சுட்டு டார்கெட் கொடுத்து மது விற்கிது. இப்போ இதில் ரெண்டையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எதுக்குடா உங்களுக்கு அறிவு திருவிழான்னு பேர் வைக்கிறீங்கன்னு கேட்க தோணுதா இல்லையா? இது பொருத்தமான செயலா முதல்ல சொல்லுங்கள். ரெண்டாவது, பொறுப்பு டிஜிபி அவர் தலைமையில தான் போடுறாங்க, டிஜிபி கிடையாது. எல்லா இடத்துலையும் பாருங்கள், நம்ம கண் முன்னாடி பார்க்குறோம். காவல்துறைக்கும் பாதுகாப்பு இல்லாமல் காவல்துறையும் வெட்டுறீங்க, காவல்துறைங்களை கரங்களை கட்ட போடுறீங்க, அவங்களால சிக்கல். சில காவலர்களே மோசமாக நடந்துக்கிட்டு பிள்ளைகளை வந்து பாலியல் அத்துமீறல் செய்வது, விசாரணைக்குன்னு கூட்டு போய் அக்கப்போர் பண்ணுறதுன்னு தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. எதை பற்றியுமே கவலைப்படாமல் எந்த கொம்பனும் எங்களை தொட முடியாது. திமுகவை எந்த கொம்பனும் தொட முடியாது. குழியை தோண்டி புதைச்சிருன்ற தொட முடியாதுல்ல. அதைத்தான் 2026 செய்ய போகிறோம். நம்ம இங்கே விஜய் அவர்கள் மாற்று அரசியல் எதற்காக இங்கே முன்னெடுக்கிறாருனாக்கா, காலம் காலமாக நீங்கள் எங்களை எந்த அளவுக்கு ஏமாத்துனீங்க, எவ்வளவு எங்களை முட்டாளாக நினைத்து கொண்டு நீங்கள் ஒரு அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். சார், திமுக ஒரு காலத்தில் நியூஸ் பேப்பர் அவங்களுக்கு எதிராக வந்துருச்சுனாக்கா மொத்தமாக ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சொல்லிட்டு நியூஸ் பேப்பர் வந்தோடனே மொத்தத்தையும் வாங்கி அப்படியே போட்டு எரிச்சிடுறது, மக்களுக்கு அந்த செய்தி போய் சென்றடையாமல் செய்கிறது. அதைத்தான் காலங்காலமாக செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஜென்சிக்கிட்டு காலத்தில் அதையே நீ செய்யணும்னு நினச்சி நடக்குமா? இப்போது நான் முன்னாடியே சொன்னேன், விஜய் அவர்கள் இந்த பிரபஞ்சத்தின் சாய்ஸ்ன்னு சொன்னேன், பிரபஞ்சம் உருவாக்கிய ஒரு தலைவன் சொன்னேன். அவர் நீங்கள் தொடும் பொழுது பிரபஞ்சம் ரியாக்ட் பண்ணும், அவர் ரியாக்ட் பண்ண மாட்டாருன்னு சொன்னார்ல. இது எங்கே வந்து விட்டுருக்குன்னா, இன்னைக்கு ஏஐன்னு ஒன்று வந்திருக்குல்ல, இன்னைக்கு தான் அந்த பீக்கில் வந்திருக்கு. அது இளைஞர் கையில் கிடச்சிருக்கு. இப்போ ஒரு பாட்டு வந்துச்சுல, தளபதி கச்சேரி, அதுக்கு கலைஞர் எந்திரிச்சு டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு ஜெயில் வாசன்.
ஆமா, அவரு அரெஸ்ட் பண்ணப்ப நடந்த அந்த இது.
ஸ்டாலின் நெஞ்சு டான்ஸ் ஆடி கிடக்கிறாரு உட்காந்து சட்டையை கழட்டு போட்டு. இவன் இதை மேக் பண்ணி அனுப்புறான்ல, உள்ளூர்ல இருக்கான் அவன்லாம், வெளி மாநிலம் கூட கிடையாது சார், வெளிநாடுகளில் இருக்கிறான். அவன் யாருன்னே உன்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய அக்கப்போர் எல்லாத்தையும் எடுத்து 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 அவன் காணொலியாக ரெடி பண்ணி அங்கேருந்து இங்கேருந்து அனுப்பிச்சிட்டே இருக்கிறான்னா அவனுக்கு இங்கே ஓட்டுரிமையும் கிடையாது. அவன் வந்து அவன் யூஎஸ் சிட்டிசன்ஷிப்பாக இருப்பான், இல்லை சிங்கப்பூர், மலேசியா அந்த நாட்டுடைய குடிமகனாக இருக்கிறான். ஆனால் விஜய் அவர்களுடைய அவர் மீது கொன்ற பட்டும் இந்த தமிழ்நாட்டில் இருக்க குறிப்பாக அந்த மக்கள் வந்து அவர் உறவுகள் இங்கே இருக்காங்களா, அவங்க பாதிப்புக்கு உள்ளாகும் பொழுது அவனுடைய எதிர்வினையை எப்படி ஆற்றுறது, ஓட்டு போட முடியாத சூழலில் அப்போ இந்த ஆட்சி செய்யக்கூடிய அவலத்தை படமாக காட்சிப்படுத்தி ஒவ்வொரு விஷயத்தையும் அனுப்புகிறான்.
ம்.
அப்போ இது இவர்களுக்கு நெருக்கடி ஏற்படுத்துகிறது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி வாடகைக்கு சில பேர் எடுக்கிற மாதிரி எடுத்து உட்கார வச்சுட்டு பயங்கரமாக விஜய் அவர்களுக்கு எதிராக பேசுகிறாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், நீ ஆலமரம்ன்ற, நாங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், நாங்கள் அட்டகத்தி இல்லைன்னு சொல்கிற, கரெக்டாக நாங்கள் அட்டை கிடையாது, நாங்கள் வந்து பெரிய மரம்ன்ற. ஆனால் அடியில் ஃபவுண்டேஷன் புழுத்து போய் கிடக்கு, இப்போ மேலே தான் பார்க்கறதுக்கு செழிப்பாக இருக்க மாதிரி இருக்குது. நீ சரியான ஆலமரம்னா ஆலமரம் என்பது தனியாக தான் நிற்கும். உன்னை பாதுகாக்கிறதுக்கு எதுக்கு வந்து உனக்கு வந்து காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், விடுதலை சிறுத்தை, தமுமுக, இந்தியன் யூனியன் முஸ்லீம், திக, வைகோ, வேல்முருகன், இப்போ அண்ணன் கமலஹாசன். 10 கட்சி உனக்கு தேவைப்படுது உன்னை நீ பாதுகாத்துக் கொள்வதற்கு. ஆனால்
இந்த 10 கட்சிக்கும் திமுக தானே தேவைப்படுது? இல்ல திமுகவுக்கு இந்த 10 கட்சி தேவைப்படுதா?
திமுகவுக்கு தான் தேவைப்படுது.
இவங்களுக்கு தேவையில்லை.
தேவை கிடையாது சார் அவங்களுக்கு.
தேவையில்லைன்னா அவங்க வெளியே வந்திருப்பாங்களே.
சார் எந்த அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்கன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
கமலஹாசன் எந்த அண்டர்ஸ்டாண்டிங்ல போனாரு? கமலஹாசன் இப்போ நீங்கள் போய் வீட்டுக்கே போய் வாழ்த்து சொல்லி தூக்கி கொண்டாடுறது எதனால கொண்டாடிட்டு கிடக்குறீங்க? நான் ஒன்று கொடுப்பேன், நீ எனக்கு ஒன்று கொடு. என்னது? முட்டு தான், முட்டு கொடுக்குறது தான், வேற ஒன்றும் பெருசாக கொடுக்குறதெல்லாம் கிடையாது. எப்பயுமே நம்ம அதுதான் சொல்கிறோம். இந்த 10 கட்சி சேர்ந்து ஒற்றை நபர், 10 + திமுக 11 கட்சி சேர்ந்து நீ அவரை எதிர்க்கிற. அவர் ஒரே ஆள் சார். இங்கே 11 நபர் கூட கிடையாது, புரியுதுங்களா? சிங்கிளாக நின்று உங்கள் 11 கட்சிக்கு தண்ணி காட்டிட்டு இருக்கிறாப்புல ஒரு மனுஷன் அந்த ஃப்ரேம். அப்போது ரெண்டுக்குமான வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ சொல்கிறா, இப்போ சொல்லு, யார் அட்டகத்தி? உங்களுக்கு என்ன சித்தாந்தம் இருக்கு? உங்களுக்கு என்ன சித்தாந்தத்தோட புரிதல் இருக்கு? முதல்ல இந்த கூட்டணி கட்சிகளும் நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளை நான் திரும்ப திரும்ப அதான் சொல்றேன். ஒரு செருப்பு அந்து போச்சுன்னா கூட இருக்க நல்ல செருப்பையும் சேர்த்தான் தூக்கி போடுவாங்க. உங்க ஆட்சி அவ்வளோ மோசமா இருக்கு, அதை அக்கிறதுக்கான வேலையை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கணும். அதை அத்த உடனே ஆட்டோமேட்டிக்காக கூட இருக்க உங்களையும் சேர்த்து தூக்கி போட்டுருவோம். திருந்திக்க மாறிக்கனாக்கா மாறுறதே கிடையாது. என்ன பண்றது? இப்போ உட்காந்துக்கிட்டு புதுசு புதுசாக புதுசு புதுசாக அண்டா குண்டாளுக்குள்ள உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க வேண்டியது. பேசுறாங்களா இல்லையா? வெளியில வாயா நல்ல விஷயத்த பேசுறாரு. ஆனா இவர் எப்படி அடிச்சிருக்காரு தெரியுமா? இவ்வளவு பேசுறாங்க இத்தனை பேரு, ஒரே ஸ்டேட்மெண்ட் கத்துறாங்களா? என்ன குருநாதா அவனுக்கு ஸ்பெஷல் ஐட்டமா இருக்கு.
யாருக்கு
திமுக தான் விஜய் கொடுத்த அறிக்கை. கௌரவம் கௌரவம் ஊருக்குள்ள சுத்திட்டு இருந்தியே, ஒத்த மனுஷன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அந்த பாப்பா ஸ்டேட்மெண்ட் கவனிச்சீங்களா? என்ன உனக்கு புது ஐட்டம் மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் சேர்ந்து அடிச்சிருக்காங்கன்ற மாதிரி அடிச்சிருக்காப்புல. அந்த வரிகள் நீங்க கவனிங்களேன். உடனே அதுக்கு வந்து பாப்பா பாப்பான்னு வச்சுட்டு இப்போ திமுக எல்லாமே வந்து ரியாக்ட் பண்றாங்களாமா. ஏய் நீ பாப்பாவா மாறினா நான் வேலை செஞ்சேன்னு முதல் கொண்டு சொல்லிடுவோம். அது உனக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். நீங்க ஏன் பாப்பான்னு சொல்றாருனாக்கா, குழந்தை வந்து தள்ளாடும், உளரும். அதே மாதிரி இப்போ முதிர்ந்துட்டாலும் வயது முதிர்வு ஏற்பட்டாலும் உளர்றது தள்ளாடுறது அந்த மாதிரி நிலை இருக்கேன்றதான் கோட் பண்றோம். வேற என்ன?
இல்ல, இந்த விஷயம் சமீப காலமா உதயநிதியை வந்து ப்ரொமோட் பண்ற விஷயம் அப்படின்றது, உதயநிதிக்கு ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி தான் அப்படின்ற விஷயம் திமுகல எல்லாருக்கும் பரவலா தெரிஞ்ச விஷயம், அது பொதுமக்களுக்கு இப்போ. ஆனா இந்த விஜய்க்காகத்தான் இது நடக்குதோ அப்படின்ற ஒரு கேள்வி இயல்பா வருது இல்லையா? அந்த இடத்துக்கு விஜய் வெர்சஸ் உதய் அப்படின்ற ஒரு இடத்துக்கு நகர்த்துறாங்களா இதை?
எப்பயுமே அது நகராது. நீங்கள் நான் தான் சொன்னேன், விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய இம்பேக்ட்டு, அவருக்கு கிரவுண்டில் மக்கள் அவர் விரும்பக்கூடிய நேசிக்கக்கூடிய விஷயம். நீங்கள் அரசியல்வாதியோடைய பேரனாக இருந்துட்டீங்க, மகனாக இருந்துட்டீங்க, அப்புறம் நீங்கள் அரசியல்வாதியாகவும் மாறிட்டீங்க, அப்புறம் அமைச்சராகவும் மாறிட்டீங்க, இப்போ துணை முதலமைச்சராகவும் மாறிட்டீங்க. பத்தாவதுக்கு சட்டமன்றத்தில் உங்களை வந்து மன்னே மாமன்னன் ஒரு சைடு ஒரு ஆள் புகழ்றாங்க, இன்னொருத்தர் வந்து இன்னொரு சூரியன், யார்? சேகர்பாபு, இவர் வந்து இன்னொரு சூரியன். ஆமா, சூரியனுக்கு வந்த கேவலத்தை பாருங்க, அது ஒன்று. என்ன இல்ல அது பேசணும்ல நம்ம. சூரியன்றது பொதுவானது, இது இன்னொரு சூரியனா, இது ஒன்னா?
ஏன் ஸ்டாலின் கூட தான் சொன்னார், ஒரே சூரியன் ஒரே சந்திரன் ஒரே திமுக அப்படின்னு.
சார் அவர் சொன்னது நியாயமா இருக்கா இல்லையா? அது அங்க அந்த சூரியன் எடுத்துக்கலாம், இந்த சூரியன் எடுத்துக்க முடியாது. மூணாவது, இப்ப துரைமுருகன் பேசுறது பாத்தீங்களா, இவர் வந்து ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், ராஜேந்திர சோழன் எம்ஏ எம்எல்ஏவா அமாவாசை, அவர் கலாச்சிருக்காருன்னு நினைக்கிறேன், கரெக்டுங்களா?
ராஜேந்திர சோழன், நாகராஜ சோழன்,
நாகராஜ சோழன் எம்ஏ எம்எல்ஏன்னு சொல்லி அந்த கேரக்டர் கலாய்ச்சி விட்டுருக்காரு போல் இருக்கு. அப்போ இவர்கள் எல்லோரும் சேர்ந்துட்டு ஒரு நபரை நீ ப்ரொமோட் பண்ணாலுமே உங்களை மக்கள் நேசிக்கலையே. நீங்க ரோட்ல நடந்து போனா உங்களை யாரும் கண்டுக்க மாட்டாங்களே, ரோட் ஷோ போனாலும் உங்களை யாரும் கண்டுக்க மாட்டாங்களே, கரெக்டா இல்லையா? யாருமே கண்டுக்காத போது சார் உண்மையை தானே சொன்னாரு, உண்மையா இல்லையா?
ஆதவ் சொன்ன மாதிரியா? ரோட்ல இறங்கி போனா அதுக்கு ஒரு ரோட் ஷோ கிடையாது.
உங்களை தேடி மக்கள் வரணும். இப்போ விஜய் அவர்கள் ரோட்ல வராருனாக்கா சம்பிச்சிருதுல, அது இங்க நடக்குதா சார்? நீங்க இவ்வளவு செய்றீங்கல்ல,
இல்ல சார், விடிய காலையில் நடக்கிறதுனால அந்த பிரச்சனையா இருக்கு. இல்லைன்னா அது
கிழிஞ்சிரும்,
வாக்கிங் போற டைம்ல மக்கள் இந்த ஒரு 6 மணி அந்த டைம்ல இருக்க மாட்டாங்க, க்ரௌட் இருக்காது, தெரியாது, யாரோ வாக்கிங் போறாங்க அப்படின்ட்டு விட்டுருவாங்க.
ம் கண்டுக்க மாட்டாங்களோ? ஓ, இல்லாட்டி
10 மணிக்கு மேல நடந்து பார்க்கட்டும்.
நைட்டா?
ம் ம் இல்லை பகல்ல நைட் நடந்தா எப்படி தெரியும்?
நைட்டா ஆ தெரியுமே, தார்ச்சி தூக்கி நடப்பார், வித்தியாசமா தெரியுமே நமக்கு தான் பார்த்தாலே.
கமல்ஹாசன் கூட வருவாரா?
அவர் ஏன் சார் கூட வர்றாரு? அவரு படம் பண்றாராமே, போயிடுச்சாமே
சுந்தர்சி விலகல்,
விலகல். ஏன்
தவிர்க்க முடியாத காரணத்தால் சுந்தர்சி விலகல்.
சுந்தர் சிக்கு தெரிஞ்சுக்கிச்சு, இல்லை ஆட்சி மாற்றம் நடக்க போகுது, இவங்களை நம்பி நம்ம மண் குதிரையில ஏறி இன்னும் அடுத்த 5 வருஷத்துக்கு நம்ம படம் பண்ண வேண்டியது இருக்கு.
என்னன்னு பேசே சரியில்லை.
நீங்க சரி, அது என்னமோ அவங்க பர்சனல் காரணம் விலகிட்டு போறாங்கன்னு வச்சுங்க, போகட்டும். உதயநிதி அவர்களை ஒருபோதும் விஜய்க்கு இணையாக நீங்கள் கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறு இல்லை.
இல்ல, அதற்கான முயற்சி மாதிரி தானே தெரியுது. ஏன்னா இங்க இவர் இருக்காரு, அப்ப நம்மளும் ஒரு யங்ஸ்டர் மாதிரியான ஒரு நபரை உள்ள கொண்டு வரணும், அப்பதான் அந்த ரேஸ் கரெக்டா இருக்குன்றதுக்கான காரணம் எதுவும் இருக்கும்.
மாதிரிலாம் கொண்டு வந்தீங்கன்னா உருப்படாது சார்.
மாதிரி இல்ல சார், விஜய் வெர்சஸ் உதய் எப்படி இருக்கு?
ஆ சார், இது உங்களுக்கு புரியுற மாதிரி என்ன சொல்லவா? மூளைக்கும் அறிவுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம்
மூளை இருக்கவனுக்குலாம் அறிவு இருக்காது. மூளை இருக்கிறவன் முட்டாப்பெல்லாம் இருப்பான், மூளை வளர்ச்சி இல்லாதவனும் இருப்பான். இப்போ மூளை என்பது வேற, அறிவு என்பது வேற. நீங்கள் ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. மகிழ்ச்சி என்பது வேற, நிம்மதி என்பது வேற, உதய் என்பது வேற, விஜய் என்பது வேற.
ஓகே. விஜய்
இதை புரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு இந்த கன்ஃபியூஸ் ஆகாது.
அதாவது ராஜா, ஒரு நாணயத்துக்கு 2 பக்கம் இருக்கும்,
புரியுதுங்களா?
நல்லது கெட்டது.
அவ்வளவுதான். அப்போ நீங்க கொண்டு போய் இவரை கொண்டு போய் அவரோட கம்பேர் பண்ணி இது அவர் மாதிரி இவர் வந்துடலாம், இவரை மாதிரி எடுபடவே எடுக்காது.
இல்ல
ஒட்டுமொத்த சொத்தையும் விற்று கூட நீ வந்து ப்ரொமோட் பண்ணு, செல்ஃப் எடுக்காது.
இதெல்லாம் என்னைக்கு விற்கிறது?
எங்க துபாயில் எடுக்குமீங்களா?
அது என்னைக்கு விற்கிறது? என்னைக்கு?
உங்களுக்கு செல்ஃப் எங்க எடுக்குன்றதை நான் கேட்கல. தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல செல்ஃப் எடுக்காது.
நான் அதை சொல்லலை, நான் சொன்னது சொத்தை விற்கிறதுக்கு சொன்னீங்க, நான் அதை சொன்னேன். உடனே நீங்க சம்மந்தமே இல்லாம எங்கேயாவது போவீங்க.
இல்லை நான் சொல்றது எடுபடாதுன்றேன். செல்ஃப் எடுக்காதுன்னா என்ன எடுபடாது? அதை தானே நம்ம லோக்கல் லாங்குவேஜில், சென்னை லாங்குவேஜில் சொல்கிறோம்.
Rowdy time
ஆ, பப்ளிசிட்டிக்காக நாயை கட்டி பிடிச்சிடலாம் ஃபோட்டோ போடுறீங்க.
பப்ளிசிட்டி, அது ஒரு நாய் மேல உள்ள பாசம், அவரோட நாய், அதனால அது பாசமா இருக்காது. என்ன ஒரு துணை முதலமைச்சர் ஒரு இண்டிவிஜுவல் ஒரு ஒருத்தர் போட்டோ போடக்கூடாதா?
ம். ஆனால் இங்கே நிறைய நாய்
ஒரு நாய் கூட ஒரு போட்டோ போடக்கூடாதா?
இல்லை சார், ஆனால் இங்கே நிறைய நாய்ஸ் இருக்குல்ல, சத்தம் சத்தம் நிறைய நாய்ஸ் கேட்குது.
சத்தம் சொல்றீங்க, நாய்ஸ். ஆமா,
சில பேர் வந்து அண்டாக்குள்ள உட்காந்து கத்துறான், சில பேர் குண்டாக்குள்ள உட்காந்து கத்துறான். இந்த நாய்ஸுகள் ம்
அறிவார்ந்த தமிழ் சமூகம் அப்படிதான் கத்தும். அறிவார்ந்த தமிழ் சமூகம் அப்படிதான் கத்தும்.
ம் ஏதோ அண்ணன் இருக்கிற மாதிரி இருக்கு. அவர் தான் ஆனா அந்த வார்த்தையை பேசுவார். இதுல காமெடி தெரியுமா? அண்ணனுக்கு உங்களுக்கு வாழ்த்து சொல்லலைன்னு கேட்டாங்கல்ல விஜய் அவர்கள், தளபதி வந்து உங்களுக்கு பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லல, என்ன சொன்னார் அதுக்கு?
ஆமா, அண்ணா என்ன சொன்னாரு?
இந்த வாட்டி மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். உன்னைய மறந்துடும்,
இல்ல நீங்க அவரை திட்டுறதுனால அவர் வந்து நீங்க வாழ்த்து இல்ல இல்ல மறந்துருப்பாரு.
உன்னைய மறந்துடும் பகலாச்சு, உன்னை வாழ்த்துறத கூட மைண்ட்ல ஞாபகம் வச்சுக்கலனாக்கா எவ்வளவு புறம் தள்ளியிருக்காரு விஜய், நீங்க புரிஞ்சுக்கணும்.
இல்ல அதுல எனக்கு ஒரு சின்ன கருத்து முரண்பாடு இருக்கு, வருத்தம் இருக்கு.
வருத்தமா?
உண்மையாவே அவர் வந்து ரெண்டு விஷயம் சொல்லணும். ஒண்ணு வந்து மருத்துவர் ஐயா வந்து உடல்நலம் சரியில்லாம இருந்தப்போ அவரே சொன்னாரு, ஒரே ஒரு தொடங்கின புது கட்சி தான் என்னை வந்து பார்க்கல அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
அப்புறம் கடந்த காலங்கள்ல அவருக்கு சீமான் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. இந்த தடவை ஒரு வாழ்த்து தெரிவிக்கல அப்படின்றது என்ன இருந்தாலும் அரசியல் ரீதியாக என்ன கருத்து வேறுபாடு இருந்தாலும் ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருக்கணும்ன்றது என்னுடைய கருத்து.
என்னத்துக்கு?
ஏன் சார், ஒய் not? நீங்க முதலமைச்சருக்கு சொல்றீங்க, அப்படி சொல்லும் போது அப்போ இவருக்கும் சொல்லியிருக்கணும். ஆனா ஒரு விஷயம் சார், 2 வருஷமா ஒரு கமலுக்கு சொல்லவே இல்லை. ஒரு கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து கமலுக்கு சொல்லலை.
இல்லை இல்லை, அது பிரச்சனை இல்லை சார். நீங்கள் சில பேருக்கு சொல்லாமல் இருப்பதை விட நீ செத்து போவன்னு ஒருத்தன் சொல்கிறான், அவன் பிறந்த நாளுக்கு நீ நல்லா இருன்னு வாழ்த்தும் போது அது நம்ம வாழ்த்துன்றது என்ன தெரியுங்களா? இங்கே என்ன நினச்சிட்டு இருக்காங்க? ஃபார்மாலிட்டி நினச்சிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில்.
இல்லை, நான் சொல்றது ஒரு
இல்லை இல்லை, நான் புரிய வச்சிடறேன். வாழ்த்துன்றது ஃபார்மாலிட்டி சொல்லக்கூடாது. ஆத்மார்த்தமாக சில விஷயத்தை நம்ம வந்து ஒரு அன்பின் பேரில் சொல்லணும்.
ஓகே,
அப்போ தான் நீ நல்லா இருந்தா நல்லா இருப்ப, இல்லாட்டி நல்லா இரு
அப்படி ஆயிடுமா?
அப்படி ஆகிடும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ, அது ஏற்கனவே நல்லா இல்லை.
ஆனா அண்ணனோட அதை வேற புண்படுத்துற மாதிரியே அவரை கேட்கறாங்க, உங்களுக்கு வாழ்த்து சொல்லலையே.
இல்லை, அது ஒன்று கேட்குறாங்க, இத்தனை வருஷமா நீங்கள் ஜெயிக்கலன்னு கேட்குறாங்க, உங்களை மதிக்கலன்னு கேட்குறாங்க, உங்களை ஆட்டத்தில் சேர்த்துக்கலன்னு கேட்குறாங்க, பல விதமாக கேட்குறாங்க அண்ணன். அதனால அண்ணன் வந்து பிரியாணி கறி சோறுலாம் போட்டு அவர் சாப்பிட்டு நிம்மதியாக அப்படியே வீட்டில் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு ஜாலியாக அப்படியே டைம் பாஸ் பண்ணிட்டு ஒரு பாட்டுக்கு இருக்கட்டும். நம்ம ஏன் அவர் போய் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு.
கண்டிப்பா யாரையும் நம்ம டிஸ்டர்ப் பண்றது கிடையாது. தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார்.